வரும் ஜல்லிக்கட்டு திருவிழா குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தமிழ் தமிழர்களின் பாரம்பரியமிக்க வீர விளையாட்டுகளில் ஒன்றாக ஜல்லிக்கட்டு விளங்கி வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது ஜனவரி மாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே அதிக வாடிவாசலை கொண்ட மாவட்டமாகவும் அதே போல ஜல்லிக்கட்டு நடைபெறும் மாவட்டமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் திகழ்ந்து வருகிறது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் தான் நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்ந்து தொடங்கி தொடங்கிய நாள் முதல் தினசரி ஜல்லிக்கட்டு, வடமாடு மஞ்சுவிரட்டு, மஞ்சுவிரட்டு என மூன்று வகையான போட்டிகள் தினசரி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் முதல் கட்டமாக மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்து வட மாநிலங்களில் இந்த தேர்தல் நடைபெற்று வரும் வேளையில் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தேர்தலுக்கு பின்னர் நடத்த தமிழக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் தற்பொழுது தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்காக காத்திருக்கும் இந்த சூழலில் ஜல்லிக்கட்டுக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதித்துள்ளது. அதன்படி தற்பொழுது கத்தரி வெயிலின் தாக்கம் குறைந்த காலத்திலும் கோடை கோடை விடுமுறை என்பதாலும் பள்ளி கல்லூரி விடுமுறைகள் இருப்பதால் ஏராளமான பொதுமக்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தர சோழபுரத்தில் உள்ள மலை மலைய அய்யனார் கோயில் திருவிழாவையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. அந்த ஊரில் உள்ள பெரிய கம்மாயில் உள்ள வாடி வாசலில் இருந்து துள்ளி சீறி சீறி பாய்ந்தன காளைகள் பாய்ந்தன. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்காக சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. நூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்த இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வந்து இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் தேவநாயகி மற்றும் பொன்னமராவதி வட்டாட்சியர் சாந்தா உள்ளிட்டோர் உறுதிமொழி வாசித்து பச்சைக்கொடி அசைத்து ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் தமிழக தமிழக ஜல்லிக்கட்டு பேரவையின் மாநில தலைவர் பி ஆர் உள்ளிட்டோர் பங்கு பெற்று பங்கேற்றனர். பங்கேற்று இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சரவணன்.
நன்றி கார்த்திகேயன்.